அந்த ஒரு வார்த்தையை யா ரசூலல்லாஹ் நீங்கள் சேர்த்து சொல்லாமல் இருந்திருப்பீர்களே ஆனால் என் மனைவியை நான் எப்பொழுதோ தலாக்கு விட்டிருப்பேன். யா ரசூலல்லாஹ், குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பா, போய் தண்ணி கேட்பேன். குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிற என்கிட்ட வந்து தண்ணி கேட்கிறியா, மொண்டு குடிச்சிட்டு தொலையேம்பா. யா ரசூலல்லாஹ், பசியா போய் சோறு வையும்ப, நோன்பு வச்சிருக்கிற என்கிட்ட வந்து சோறு கேட்கிறியா, போய் எங்கேயாவது கடையில தின்னும்பா. யா ரசூலல்லாஹ், நான் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்துட்டேன் யா ரசூலல்லாஹ் என் மனைவியை, அதனால என்னால என் மனைவியை மன்னிக்கவே முடியாது என்று சொல்கிறார். நல்லா கவனிங்க தாய்மார்களே, நீ என்ன நோன்பு வச்சாலும் சரி, நான் சொல்லவில்லை, சஃப்வான் இப்னு முஅத்தில் என்று சொல்லக்கூடிய சஹாபி உட்கார்ந்து இருக்காரு. நல்லா கவனிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி சொல்லி அப்படி அப்படியே விட்டுருவேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து சொல்லுவேன். ஆனா கடைசி நாள் மறக்காம சொல்லிட்டு போகணும். நாகூர்ல எண்பத்தி ஒன்பது நாள் Bayan செஞ்சேன். கடைசி நாள் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அழகான பனிரெண்டு வயது குழந்தை யூசுப் நபி அவர்களை ஒரு பாலடைந்த தேனும் பாம்பும் உண்டான கிணற்றிலே அவர்களது சகோதரர்கள் தள்ளிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு ஊருக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு பயானுக்கே போகல. கும்பகோணத்துல ஒருத்தர் வச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு, நீங்க ஜியாவுதீன் தானான்றார். ஆமாண்ணா, இந்த மாதிரி நல்லவங்க பெரியவங்களை எல்லாம் பாலடைஞ்ச கிணத்துல தள்ளி விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போயிடாதீங்க சொல்லிட்டு. எனக்கு ஒண்ணுமே புரியல. இல்லாங்க என்ன என்னங்க, நாகூர்ல சையது பள்ளியாசு கிட்ட Bayan செய்யும் போது யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகானவர்கள், பனிரெண்டு வயது பையன், அந்த பையன் அவங்க சகோதரர்கள் பால் அடைஞ்ச பாம்பு தேர் நிறைஞ்ச கிணத்துல தள்ளி விட்டு போயிட்டாங்க, நீ பாட்டு போயிட்டீங்களே. ஒவ்வொரு நாளும் படுத்து கிடக்கும் போதெல்லாம் யூசுப் நபி என்ன ஆனாரு, அழகான பிள்ளையாச்சு, பாலடைஞ்ச கிணத்துல தள்ளி விட்டுட்டு ஐயம்பேட்டைக்கு போயிட்டாரு அப்படின்னு எனக்கு பெரிய சங்கடமா இருக்கு. இப்ப எங்க போறீங்கன்றாரு. ஐயம்பேட்டைக்கு என்ன, நான் தஞ்சாவூர் போறேன், உங்க பக்கத்துல உட்காருறேன், உங்க ஊர் வர்றதுக்குள்ள யூசுப் நபியை கிணத்தை விட்டு வெளியே எடுத்து விட்டுருங்கன்ட்டு Bayan கேட்கிறாருங்க. குர்ஆன் ஆயத்தை வாசி வாசி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிசாவை சொன்னேன். இப்ப டைரி வச்சிருந்தேன், உடனே வெளியே எடுத்து ஐயம்பேட்டை வருவதற்குள்ளாக யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெளியாக்கி நபினா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அரசாட்சி செஞ்ச விஷயம் வரைக்கும் சொன்னேன். இந்த மாதிரி நான் பாட்டுக்கு ஒரு விஷயத்தை விட்டுவிட்டு நாளைக்கு மூணு நாள் தான் பயானம், பத்து நாள் பன்னெண்டு நாள்லாம் கிடையாது. நான் பாட்டு ஊருக்கு போயிட்டேன்னு வச்சுங்க, என்னடா ஜாபீர் ரலியல்லாஹு விருந்து கொடுத்ததா சொன்னாரு, ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி நாலு பேர் பன்னெண்டாயிரம் பேர் போனாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஆஹ் அவர் பாட்டுக்கு ஐயம்பேட்டைக்கு போயிட்டாரு அப்படி நீங்க பாட்டுக்கு போட்டு குழம்பு இருக்கணும். ஆகையினால ஒரு அளவு ஞாபகம் பண்ணி சொல்லிடுவேன். நீங்க தான் கவனமா Bayan கேட்கணும். Bayan கேட்கும்போது எப்படி கேட்கணும், ரொம்ப கவனமா கேட்கணும்.
சில பேர் Bayan கேட்பாங்க, ஆள் இங்கதான் உட்கார்ந்துருப்பாரு. Bayan முடிஞ்சவொடனே அவரை கூப்பிட்டு, என்னங்க அது அருமையான ஒரு கருத்து சொன்னாங்களே, இந்த பன்னெண்டாயிரம் பேருக்கு சோறு கொடுத்ததை பத்தி, உணவு கொடுத்த, அது என்ன சொன்னாங்க அது தெரியல. ஏன்னா முன்னால உட்காந்துங்கிறாங்க, நீ ஒண்ணு முன்னாலதான் உட்கார்ந்தேன். அதாவது இந்த கரூர்ல ஒரு கடை வச்சோமா, அந்த கடை வந்து இதாகி போச்சு. அது ஒருத்தன் எடுத்துக்கிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தர்றேன்னா, அதை பத்தியே சிந்தனை இங்கே உட்காந்துக்கிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் தர்றேன்னா அது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பாக்கி, அது பாக்கி எவ்வளவு வரணும் அவன்கிட்ட போய் ஆளு இங்கதான் உட்காந்துருக்காரு. யோசனை பூரா கடையில. இது மாதிரி சில பேர் இங்கதான் உட்காந்துருப்பாங்க, ஹாஜராகிருப்பாங்க, மனசு பூரா வேற இடத்துல இருக்கும். அந்த மாதிரிலாம் Bayan கேட்கக்கூடாது. வைத்தியம் இருக்கு பாருங்க, அது ஒண்ணு ஒன்று செஞ்சிடக்கூடாது. ஒரு நாட்டு வைத்தியர் இருந்தார். அந்த நாட்டு வைத்தியர் எல்லாத்துலயும் மருந்துகள் எல்லாம் பாட்டில் எழுதி வச்சிருப்பாரு. கண்ணு வலிக்கு, காது வலிக்கு, மூக்கு வலிக்கு, வயிற்று வலிக்கு, கை வலிக்குன்னு எழுதியிருப்பாரு. யாராவது வந்து வயிற்று வலிக்குதுன்னா கமாண்டர் அப்படிம்பாரு. கமாண்டர் அந்த வயிற்று வலி மாத்திரை எடுத்துட்டு கொடுத்தோன்னு சௌரியம். கண்ணு வலின்னா உடனே கண்ணு வலி சௌரியம். அப்ப அவன் நினைச்சான், இந்த ஆள் செத்து போயிட்டா நம்ம இந்த வைத்தியத்தை பார்க்கலாம்ப்பா. ஆஹ் எவ்வளவு சுலபமான வைத்தியம், என்ன செய்யுங்க அவர்கிட்டயே கேட்கிறாரு. கால் வலிக்குதுன்னா கால் வலிக்கு மாத்திரை வச்சிருக்காரு. மருந்து எப்படி தயார் பண்றாலும் அதை தெரிஞ்சுக்கல. மருந்து சரியா போச்சு, வைத்தியமும் முடிஞ்சுச்சு. இவனுக்கு மருந்து செய்ய தெரியாது. இப்படி ஒரு குருட்டு யோசனை அவனுக்கு. அதே மாதிரி அந்த வைத்தியர் செத்து போயிட்டாரு. ரொம்ப சந்தோஷம் அவனுக்கு. உடனே இவர் ஒரு கமாண்டரை சேர்த்துக்கிட்டு ஒரு வாரத்துக்கு பிறகு கிளினிக் திறந்துட்டாரு. திறந்த உடனே ஒரு ஆள் வந்தாரு. என்ன செய்யுது, வயிற்றால போகுது. வயிற்று போக்கா கமாண்டர், இந்த வயிற்று போக்கு மருந்து அங்க போய் பார்த்தா வயிற்று போக்குக்குன்னு இருக்கு, நிப்பாட்டுறதுக்கா போறதுக்கான்னு இல்லை. அவன் வந்து சொன்னான், என்னங்க வயிற்று போக்கு நிப்பாட்டுறதுக்குன்னு அங்க இல்ல, வயிற்று போக்குக்குன்னு இருக்கு, வயிற்றால போறதுக்கா நிப்பாட்டுறதுக்கான்னு தெரியலன்னா. இவனும் போய் பார்த்தா வயிற்று போக்குக்குன்னு தான் இருக்கு, வயிற்றால போறதுக்கு, வயிற்றால போறது நிப்பாட்டுறதுக்கு, ஒரு போக்குக்கு. இவனா பார்த்து விட்டு சரி இதான் இருக்கும். ஏன்னா அவன் வந்து தயார் பண்ணாலும் அவனுக்கு தெரியும். சுபஹானல்லாஹ், அதுல அரை மாத்திரையை கொடுத்தா ரெண்டு நாளைக்கு போகுமா. அதுல ரெண்டு மாத்திரை எடுத்துக்கிட்டு வந்து யாருக்கு, போற ஆளுக்கு வாயை திறக்க சொல்லி, இங்கேயே சாப்பிடுறீங்களா? ஆமா. மாத்திரையை போட்டு தனியா கொடுத்தாச்சு. என்ன ஆகும்? அல்லாஹ் காப்பாத்தணும். போட்டுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த ஆளுக்கு, போய்கிட்டு இருக்கிற ஆளுக்கு போய் போற மாத்திரையை கொடுத்தா ஆளு ரொம்ப ஆள் அவால போன உடனே இந்த புது வைத்தியர் சொன்னாரு, கமாண்டர் என்ன நீ காலை பிடி, நான் தலையை பிடிக்கிறேன். இந்த ஆளுடைய ஊரு தெரியும், ஆளை கொண்டு போய் அங்க போட்டுடலாம். நான் நினைக்கிறேன் அநேகமா நாளைக்கு முடிஞ்சிடும், இந்த ஊரை காலி பண்ணிக்கிட்டு மருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வேற ஊருக்கு போயிடும் அப்படின்னு சொன்னா காலை யார் பிடிக்கிறா? புது கமாண்டர். அடிக்கிறது பூரா யார் மேல அடிக்கும்? புது கமாண்டர் மேல. அந்த ஆள் பார்த்தானே, ஏ மோசமான ஆளு என்ன, உங்ககிட்ட வந்து ஒரு நாள் சேர்றதுக்குள்ள பெரிய மோசமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு குளிச்சு விட்டு ஆயா நான் வரமாட்டேன் அப்படின்னா, இல்ல நாங்க விட்டுலாம், இந்த ஊர்ல நம்ம இருக்க போறது இல்லை, நம்ம வேற ஊருக்குள்ள போறோம் அப்படின்னு சொல்லி நல்லா குளிச்சு செண்டு கிண்டெல்லாம் போட்டுக்கிட்டு வேற ஊர்ல போய் கிளினிக் திறந்தாச்சு. மொத மொத ஒருத்தன் வந்தான், வயிற்று வலிக்குதுன்னா வயிற்று வலிக்குதுன்னா கமாண்டர் நீங்களே போய் மருந்து எடுங்கன்ட்டான். அந்த ஆளு போய் மருந்து எடுத்துருக்கும் போது இவன் கேட்கறான் இவர்கிட்ட, எங்க உங்களுக்கு வயிற்று வலிக்கா? ஆமா. மருந்து இங்கேயே சாப்பிட போறீங்களா? ஆமா. அப்படி மருந்து நீங்க இங்கேயே சாப்பிடுறதா இருந்தா நான் தலையை பிடிப்பேன். இந்த ஆளுக்கு ஒண்ணும் புரியாம ஏன் நீ தலையை பிடிக்கிற? அதெல்லாம் பேசாதீங்க, அந்த ஆள் என்ன காலை பிடிக்குமா, நான் பிடிக்க மாட்டேன், நான் உங்க தலையெல்லாம் பிடிப்பேன். அவன் வேண்டாம் காலை பிடிக்கட்டும். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கு? அங்கே மருந்து எடுத்துட்டு வரான், என்ன சொல்ற? இந்த ஆள் பார்த்தா, ஐயா எனக்கு மருந்து வேணாம். ஏன் மருந்துக்கு முந்தி இந்த ஆள் காலை பிடிப்பேங்கிறான், நீ தலையை பிடிப்பேங்கிற, எத்தனை பேரோட கணக்கிருக்கீங்க? மருந்து சாப்பிட்டோன்னு செத்து போயிடுவானே, அதெல்லாம் சாக மாட்டியா? யார் சொன்னா? இந்த ஆள் சொல்றான உன் ஆள மருந்து சாப்பிட்ட உடனே தலையை தான் நான் பிடிப்பேன், காலை அந்த ஆள் பிடிக்கணுங்கிறான். எனக்கு மருந்து வேணாம் ஒண்ணும் வேணாப்பா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு ஊரு பூரா சொல்லிவிட்டான். ஏய் அங்க போய் மருந்து சாப்பிடாதீங்க, அவன் காலை பிடிக்கிறாங்க, அவன் தலையை பிடிக்கிறாங்க. இது எதனால வந்த கோளாறு? அசலை கவனிக்கல. மருந்து எப்படி அந்த வைத்தியர் செஞ்சிருக்காரு அப்படின்னு அசலை கவனிச்சிருந்தா இந்த கோளாறு வந்திருக்காது. அதே மாதிரி நீங்க Bayan கேட்கும் போது நான் நிறைய விஷயம் சொல்லுவேன், சிரிப்புலாம் சொல்லுவேன், அதெல்லாம் விட்டுருணும், அசலுக்கு வந்தது. சிரிப்பு சொல்றது எதுக்காக தெரியுமா? நான் சிரிப்பு சொல்லாம என்னால Bayan செய்ய முடியும், செஞ்சேன்னு வச்சுங்க. அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறாவது வயதிலே தந்தை தாயை இழந்தார்கள். பெருமானார் அவர்கள் இருபத்தஞ்சாவது வயதிலே அவர்கள் காரகிராவுக்கு சென்றார்கள். அங்கே தவம் இருந்தார்கள். நாற்பதாவது வயசில் இங்க ஒரு ஆள் தூங்குறாரு, அங்க ஒரு அஞ்சாறு பையன், அவன் மட்டும் இருந்துட்டு போக மாட்டான். அவன் யாரை யாரை அழைச்சிட்டு வந்தாலும் அத்தனை பேருக்கும் கனெக்ஷன் போகுது.
எல்லாம் பிசுக்கு பிசுக்குன்னு எந்திரிச்சு போய் யார் வந்தாலும் அழைச்சிட்டு வந்த என்ன Bayan செய்வேன், ஒரே தொழுவுங்க வணங்குங்க, நமக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு ஒரு மேடையில் அஜித் பேசிக்கிட்டு இருக்காராம். ஒருத்தர் அங்கே ரிவால்வர் எடுத்துட்டு வந்தார். அப்படியே பாக்குறாரு அஜித், என்னங்க இது? நீங்க பேசுங்க அஜித், நீங்க பேசுங்க, உங்களை நான் ஒன்றும் செய்யல, நான் வேற ஆளை தேடுறேன். ஆமா இது என்ன ரிவால்வருங்க? உண்மையானது, ரெண்டு தோட்டா இருக்கு, ரெண்டு பேரை சாவடிக்கலாம், ஆனா நீங்க பேசுங்க. பேசுவார் அஜித். இப்படிங்கும் போது அஜித்துக்கு பயம். அஜித் சொன்னாரு, சொல்லிட்டு நீங்க ரிவால்வரை யாரை தேடுறீங்க? உங்களெல்லாம் ஒண்ணும் இல்லை, உங்களை யாரை அழைச்சிக்கிட்டு வந்தாவோ அந்த ஆளை தேடுறேன் அப்படின்னு ஒண்ணு. அப்பதான் அழைச்சிட்டு வந்த ஆளு வந்து நுழைஞ்சாராம். இந்த கேள்விப்பட்ட உடனே அவர் அப்படியே போயிட்டார். அந்த மாதிரி நான் பாட்டுக்கு அறுவையா Bayan செய்ய எங்கடா அந்த சாதிக்கு ஹாஜியாரு, சாதிக்கரி ஹாஜியாரு, ஏன் எங்கடா என்னடா நாங்க Bayan கேட்கிறதா இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதா? ஆகையினால் நல்லா கவனிங்க, அசலுக்கு வந்துடும். எங்க சுத்தினாலும் அசல்ல வந்து நிக்கணும்.